ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 7 நடிகர்கள் தயாரித்த mgr படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நகைச்சுவை நடிகர் என்.எஸ். கிருஷ்ணன் தயாரித்து 1947இல் வெளிவந்த படம் பைத்தியக்காரன். இந்த படத்தில் mgr நடித்திருப்பார். இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து mgr தயாரித்து mgr நடித்த படங்கள் நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன். 3 படங்களுமே நல்ல வெற்றி படங்கள். அடுத்து நடிகை ஈவி சரோஜா எம்ஜிஆரை வைத்து தயாரித்த படம் கொடுத்து வைத்தவள் 1963இல் வெளியானது. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஈவி சரோஜா நடித்திருந்தார். இந்த படத்தை இயக்கியவர் ப. நீலகண்டன். இந்த படம் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் 75 நாட்களை தாண்டி நன்றாகவே ஓடியது. அடுத்து நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு எம்ஜிஆரை வைத்து தயாரித்த படம் மாடி வீட்டு ஏழை 1964 காலங்களில் தயாரிக்கப்பட்ட படம். mgr சரியாக ஒத்துழைக்காததால் சந்திரபாபுக்கு இந்த படத்தில் ஏகப்பட்ட நஷ்டம். படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு விட்டது. அடுத்து 1963இல் வெளிவந்த படம் ஆனந்த ஜோதி. வில்லன் நடிகர் பி.எஸ். வீரப்பா தயாரித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடவில்லை, ஓரளவு பரவாயில்லாமல் ஓடியது. அடுத்து 1966இல் வெளிவந்த படம் தாலி பாக்கியம். அன்றைய அம்மா நடிகை கண்ணாம்பா தயாரித்த படம். கண்ணாம்பாவின் கணவர் நாகபூஷணம் இயக்கிய படம். படம் தோல்வி அடைந்தது. அடுத்து 1974இல் வெளிவந்த படம் நேற்று இன்று நாளை. வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகன் தயாரித்த படம். பட தயாரிப்பு வேலைகள் நீண்ட நாட்களுக்கு இழுக்கப்பட்டு விட்டது. காரணம், mgr அரசியல் வேலைகளில் இருந்ததால் சரியாக படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ள முடியவில்லை. இதனால் அசோகனுக்கு படப்பிடிப்பு செலவுகள் அதிகமானது. படம் 100 நாள் ஓடி வெற்றி பெற்றிருந்தாலும் அசோகனுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக அந்த நேரங்களில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. இதற்கு பிறகு 1975இல் வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன் படத்துக்கு பிறகு எம்ஜிஆருடன் அசோகன் நடிக்கவில்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு எதிர்மறையாக நடிக்க ஆரம்பித்து விட்டார் அசோகன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.